எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். How you?
I'm good as well, thank you. And பசங்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி காலையிலேருந்து அவங்க ஃபுல் எனர்ஜி நீங்கள் வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணி.
I am really sorry. என்கிட்ட இந்த டைம் தான் சொன்னாங்க, என்ன உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. இவன் சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் சொன்னல அப்பவே.
ஐயா வேலை மேலெல்லாம் சத்தியம்லாம் பண்ணிட்டேன்.
நான் உள்ளதான் இருந்தேன். இவன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. So it's not on me. And but I'm sorry for having kept all of you waiting. Sorry, I'm really sorry. But I hope உங்க எல்லாருக்கும் you had a fun evening, a day rather.
ஆனா நான் வந்து சொல்ல வந்து வேற விஷயம். நீங்க வந்து இப்போ டான்ஸ் ஆட போறீங்க, எல்லாம் பாட்டு பாட போறீங்கன்னா ஏதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னா நீங்க என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க?
என்ன குட் நியூஸ் சொல்லணும்?
டான்ஸ் இல்லைனா பாட்டு எங்க எங்க மக்களுக்காக
ஆ, நான்
ஆ
டான்ஸ் டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம்.
அங்கே போய் பார்க்கறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம், நோ ப்ராப்ளம்.
ஆ வேணாம் வேணாம், ஐயோ
ஆ
புரியலையே.
டான்ஸ் பாடலாம் வேணாம். இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக ஒரு டைலாக் ஒன்று வச்சுப்போம். நம்ம சினிமா டைலாக்கே மாற்றிடுவோம். ஆன் ஸ்பாட் யோசிச்சேன். இந்த ஃபோட்டோவில் பத்து சவிதா காலேஜ் பொண்ணுங்க நம்பர் இருக்கு, அதை கரெக்டாக கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான், அவ்வளோதான். உங்களால் முடியும். வாங்க, இந்த ஃபோட்டோவில் பத்துக்கு சவிதா காலேஜ் ஃபோன் நம்பர் இருக்கு. ஆ ஒரிஜினல் டைலாக் வேணாம், உங்களுக்காக தான் பேசினேன். ஆ யா வேண்டாம் சொல்லுங்க.
ஆ ஏ அப்படியே இருக்குடா, என் வாய்ஸ் மாதிரி இருக்கு. கமெண்ட்ஸ் ஏதாவது டயலாக் யாரு? கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க
ஏய் வா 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 வாடா.
வாங்க ப்ரோ. ஆ பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வாங்க. Come come.
காலையில வந்து இதுக்கு மேல அவனை கூப்பிடவே கூடாதுங்கிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
ஆ ஆ
அவனை மறுபடியும் welcome பண்ணிருக்கேன். காலையில சூப்பரா பண்ணான், ஒரு ஃப்ரெஷர்.
அப்படியா? கம்.
இந்த காலேஜ்ல நிறைய எதிர்பார்த்து வந்திருக்கான், ஆனா ஏமாந்துட்டான்.
ஆயிடா.
வாடா
What is your name? Character. Dialogue தெரியுமா? டயலாக் தெரியுமா?
சொல்லுவேன்.
இல்ல, உங்க வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சு.
அதான் அதான். இந்த பேப்பர்ல இந்த பேப்பர்ல
ஆ இந்த பீப்புள்
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
காதுல காதுல
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
அஞ்சு போலீஸ்கார பேருக்கு
ஏ ரகுவரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, arjun das மாதிரி பேச சொன்னா. ஏய் வாயில பாம்பு வச்சிரு, ஒழுங்கா பேசு.
ப்ராப்பர்லி அவன் தலை கொண்டு வரனுக்கு.
அவன் தலைகளை கொண்டு வரனுக்கு.
Life time settlement.
A thank you sir, thank you.
கை நடுக்குது, வாயில மோட்டார் ஓடுது. போட்டோவா? உனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் பண்றா, ஜாலியா போயிட்டு வா.
தலைவா, இப்போ வந்து
We are really happy that you could like you know take some time. உங்க பிஸி ஸ்கெட்யூல்ல ஷூட்டிங்ல இருந்து வேற வந்திருக்கீங்க.
டேய் டிஜே மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஸோ
மலரே நின்னை.
டிஜே ஸ்பெஷல் ட்ராக் ஏதாவது வச்சிருப்பீங்களே?
சரி, with your permission, can I take a video on my phone? உங்க பெர்மிஷனோட.
Yeah. Can you all please switch on your L E D? Is L E D இல்ல, சாரி, டார்ச் லைட்.
Flash light. எவ்வளோ ஒபீடியண்டான ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்கப்பா.
ஐயா, மியூசிக் போடாத, நான் வந்து காலேஜ் பேர் சொல்லணும், அப்புறமா மியூசிக் போடு. டிஜே வா, நம்மளும் கலந்துக்கலாம்.